முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பல்வேறு விளையாட்டுப் போட்டியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் மு. பிரதாப் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாகத்தில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதாப் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கபடி, கையுந்து போட்டி, கால்பந்து போன்ற விளையாட்டுப் போட்டியினை தொடங்கி வைத்தார்கள். பின்னர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பல்வேறு துறைகளின் மூலம் அவர்களது செயல்படுத்திய திட்டங்கள், சாதனைகள் மற்றும் அவர் எழுதிய இதழ்கள் குறித்து கலைஞரின் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் திருவள்ளூர் மாவட்டத்தில் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக செயல்படுத்திடும் வகையில் பொதுமக்கள் இருபாலருக்கு வயது வரம்பு இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஐந்து வரை ஆண் பெண் மூன்று போட்டிகள் முறையே கபடி, கால்பந்து மற்றும் கையுந்து பந்து போட்டிகள் மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் இன்று மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய மூன்று நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. இந்த மூன்று போட்டிகளில் பரிசு தொகை விவரம்: ஆண்கள் மற்றும் பெண்கள் கபடி முதல் பரிசு பெறும் அணிக்கு இருபதாயிரம், இரண்டாம் பரிசு பத்தாயிரம் மற்றும் மூன்றாம் பரிசு ஐந்தாயிரம் என, கையுந்து போட்டி முதல் பரிசு பதினைந்தாயிரம், இரண்டாவது பரிசு பத்தாயிரம், மூன்றாவது பரிசு ஐயாயிரம். கால்பந்து போட்டியில் முதல் பரிசு இருபத்தைந்தாயிரம், இரண்டாவது பரிசு இருபதாயிரம், மூன்றாவது பரிசு பத்தாயிரம் வழங்கப்பட உள்ளது. மேலும் வருகிற ஆறாம் தேதியன்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இருபது கிலோமீட்டர் தூரம் மாரத்தான் போட்டிகள் நடைபெற உள்ளது. இப்போட்டியில் பங்கு பெறும் வீரர்களுக்கான இணையதள வசதி, கியூஆர் கோட் போன்ற பல்வேறு வகையில் பிரசுரங்கள் செய்யப்பட்டுள்ளது. இப்போட்டி பொதுமக்களிடையே விளையாட்டினால் உடல்நலம் மேம்படுத்துவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக நடத்தப்பட்டு வருகிறது என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார். முன்னதாக ரூபாய் பன்னிரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பில் புதுப்பிக்கப்பட்ட உள்ளரங்கு இறகுப்பந்து மைதானத்தை திறந்து வைத்து பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் திரு சேது, பயிற்றுனர்கள் லாவண்யா, காயத்ரி, லோகேஷ்குமார், உடற்கல்வி ஆசிரியர் திரு ரூபன் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நமது முத்தலி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களோட நூற்றாண்டு விழாவை தமிழக அரசின் சார்பாக அரசு விழாவாக சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். அதில் ஒவ்வொரு துறையிலையும் மாண்பு முன்னாள் முதலமைச்சர் அவர்களோட பல்வேறு சாதனைகள், நம்மளோட வேரியஸ் இப்போ நம்ம அவங்க தொடங்கின நிறுவனங்களாக இருக்கட்டும், அவங்க தொடங்கின திட்டங்கள், இந்த மாதிரி இதழ்கள் அவர்கள் செய்த சாதனைகள், இந்த மாதிரி பல்வேறு திட்டங்களை வந்து நம்ம தமிழக அரசின் சார்பாக பல்வேறு துறைகள் மூலியமாக நம்ம வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அப்புறம் மாநில தலைநகர்லையும் செஞ்சிட்ருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களோட நூற்றாண்டு விழாவை கொண்டாடுறதுக்காக பல்வேறு துறைகள் சார்ந்து பல்வேறு திட்டங்களை வந்து நம்ம தீட்டி நடத்திட்டு இருக்கோம். நம்ம நேர்முக உதவியாளர் பொது அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைத்து என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன திட்டங்கள் மூலிமா மக்களிடம் கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது பேரில் பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஒரு முயற்சியாக வந்து நம்ம இன்றைக்கி வந்து விளையாட்டுத்துறை நம்மளுடைய எஸ்டிஏடி மூலியமாக, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலியமாக நம்ம இன்றைக்கி வந்து பொதுமக்களுக்கான விளையாட்டு போட்டிகள் வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். அதில் வந்து கபடி, கால்பந்து மற்றும் கைப்பந்து இந்த மூன்று பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு எட்டு எட்டு அணிகள் வந்து மொத்தம் இருபத்தி நாலு அணிகள் வந்து இன்றைக்கி பங்கேற்றிருக்கிறாங்க. ஸோ முதல்ல இன்றைக்கி துவக்கி வச்சதுக்கப்புறம் செமிஃபைனல்ஸ் அண்ட் ஃபைனல்ஸ் வச்சு இன்றைக்கே வந்து நம்ம ப்ரைஸும் நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறோம். இது போக வந்து இந்த சண்டே வந்து நம்ம மேரத்தான் நம்ம மேரத்தான் ஓட்டம் வந்து பொதுமக்களுக்காக இருபது கிலோமீட்டர் மேரத்தானும் நம்ம விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மூலியமாக வந்து நம்ம நடத்த வந்து ஆயத்தம் செஞ்சுருக்கிறோம். அதற்காக வந்து ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக கியூஆர் கோட் கொடுத்துருக்குறோம். அப்புறம் கூகுள் ஸ்ப்ரெட்ஷீட்டெல்லாம் நம்ம ப்ரெஸ்லேயும் ப்ரெஸ் ரிலீஸாக அவங்க எல்லாத்துக்குமே கொடுத்தோம். அதையும் நீங்கள் எல்லோரும் கொஞ்சம் மக்களிடம் கொண்டு சேர்த்து நிறையா மக்கள் வந்து அவங்கள அந்த தொடர் ஓட்டத்துக்கு வந்து ஜ ஜஸ்ட்டு வந்து இது வந்து ஹெல்த்து தான். ஸோ ஹெல்த்துக்கான ஒரு அவேர்னஸாக நம்ம இதை கொண்டு வரணும். அதே மாதிரி இது போக இது மட்டும் இல்லாமல் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸில் இந்த மாதிரி விளையாட்டு போட்டிகள், அப்புறம் ஓட்டங்கள், அப்புறம் பேச்சு போட்டிகள், கட்டுரை போட்டிகள், இது மாதிரி பல்வேறு திட்டங்கள் வந்து நம்ம இந்த நூற்றாண்டு விழா கொண்டாடுறதுக்காக திருவள்ளூர் மாவட்டத்தில் செஞ்சுட்டு இருக்கோம்.
இந்த ஆட்சேபனை இல்லாத இடங்களில் பட்டா கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
நன்றி.
நீங்கள்.